நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொன்னோம். நம்ம ராமச்சந்திரன் இருக்கார்ல, அவர் வந்து கண்மணியை வெளுத்து வாங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம வீராவும் மாறனும் வந்து கடையில் வச்சு லவ்வில் இறங்குறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம மாறனும் வீராவும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேலை அதில் வந்து பேர் அட்ரஸ்ஸு எதுவுமே எழுதலை, அதனால் வந்து நம்ம தப்பிச்சிட்டோம். சப்போஸ் அதில் நம்ம பேர் மட்டும் இருந்தது வசமாக மாட்டியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், எனக்கே கொஞ்ச நேரத்தில் ரொம்ப பயமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு தெரியலை. சப்போஸ் இதே இது வந்து நானும் நீயும் வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேர்த்தையும் கூட்டு போய் அவரே எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து அனுப்பியிருப்பார். என்ன செய்கிறது, ராகவனால் வந்து அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கார். ஆனால் ராகவன் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கான்னு சொன்னதுனால இவ்வளோ கஷ்டமாயிட்டாரு. இப்போ போய் அவங்ககிட்ட கேட்டால் என்ன ஆகும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறன் வந்து கேட்குறாங்க. அதான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், கண்மணி நம்மளை பற்றி உண்மையை சொல்லிட்டானா என்ன பண்ணுறது, பேசாமல் போய் மாமா கிட்ட நானே உண்மையை சொல்லிடலான்னு பார்க்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் பேசாமல் இரு, தேவையில்லாத பிரச்சனையை வந்து நீயே விலைக்கு வாங்கிக்கிட்டு இருக்காத, அவராக கேட்டால் கேட்கட்டும், அதுக்கடுத்து உண்மை தெரிஞ்சால் சொல்லுவோம், நீயா போய் சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து டைனிங் ஹாலில் உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்போ தான் வந்து வாய்க்கு ருசியாக நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் வந்து ராகவன் அதுக்கடுத்து கண்மணி எல்லாம் இருக்காங்க. அப்போ வந்து ராமச்சந்திரன் வேறு வந்துடுறாங்க. வந்தோடனே அங்கிட்டு கார்த்தி வேறு வந்துடுறாரு. வந்தோடனேயும் நம்ம கண்மணி வந்து உட்காருங்க மாமா, நான் சாப்பாடு வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா நீ இனிமேல் வந்து எனக்கு சாப்பாடு வைக்க வேண்டாம், வீரா நீ வந்து வைமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா, நான் என்ன பண்ணேன், உங்களை என்ன பண்ணேன் மாமா, எனக்கு வந்து சாப்பாடு வைக்கிறது கூட உரிமை கிடையாதா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைம்மா, நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலம்மா. அவன் அவன் வந்து 30 வருஷம் 40 வருஷம் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றாதாம்மா வாழ்கிறாங்க, பிரிஞ்சு போனது கிடையாது. ஆனால் நீ வந்து கல்யாணம் முடிச்சு ஒரு வருஷம் கூட ஆகலை, நீ இப்படி ஒரு முடிவு எடுப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதுமா, எனக்கு மனசு ரொம்ப வலிக்குதுமா, என்ன பண்ணுறேன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே ஒன்றுமே புரியலை. மாமா என்ன மாமா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது ஒன்றுமே புரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ நான் சொல்கிறது ஒன்றும் புரியலையா, இந்த வாரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போயிட்டு அந்த பத்திரத்தை வந்து எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்துட்டு பார்த்தீங்களா, நீங்கள் தானே அப்ளை பண்ணியிருக்கீங்க, நீயும் ராகவனும் வந்து சந்தோஷமாக இருக்கீங்க, வாழ்க்கையில் வந்து இனிமேல் மேலே மேலே வளர போகிறீங்க, அதுக்கடுத்து வந்து இந்த வீட்டுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ வந்து பெற்று கொடுப்பீங்க. நான் அந்த பேரன் பேத்தியை கையில் வச்சு கொஞ்சலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டீங்க, டைவர்ஸ் பத்திரம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமா என்ன மாமா சொல்கிறீங்க, இது நான் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து இங்கிட்டு யோசிச்சுக்கிட்டே முழிக்க இங்கிட்டு திரும்புகிறாங்க. பார்த்தா அங்கிட்டு வீரா வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ இது நீ பண்ணுற வேலை தானா, சரி விடு, நீ வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க, இந்த மாறனை வந்து கலட்டி விடணும்னு சொல்லிட்டு நீ வந்து டைவர்ஸுக்கெல்லாம் ஃபார்ம் வாங்கி வச்சுருக்க, இதை வந்து உன் பேரை சொல்லி நான் வந்து கெடுக்க மாட்டேன், அதனால் வந்து இதை எப்படி மாத்திரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் மாமா நான் தான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. பாத்தியாம்மா நீயே வாங்கிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்டு தானேம்மா பண்ணேன், பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் வந்து கேட்டு தானே பண்ணேன். அப்படி இருக்கும்போது இந்த முடிவு மட்டும் என்கிட்ட கேட்காம நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பெரிய மனுஷன் நான் இங்கே வீட்டில் எதுக்குமா இருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாமா நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளுங்க. இது வந்து நான் சண்டை போட்டு வீட்டில் போய் ஒரு டைம் இருந்தேன்ல, அப்போ வந்து என் மனசு வெறுத்து போய் நான் அந்த ஃபார்ம் வாங்கினேன். ஆனால் வாங்கி வச்சதோடு சரி, அதுக்கடுத்து அதை பற்றி பேசலை. எனக்கும் ராகவன் எனக்கும் உங்கள் பையனுக்கும் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த மாதிரி ஒரு பையன் வந்து யாருக்காவது கிடப்பாங்களா? நான் அவர் கூட சேர்ந்து இப்போ ஆசைப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் போய் இதெல்லாம் அப்ளை பண்ணுவேன்னா அப்போ வாங்கி வச்ச ஃபார்ம் வந்து இப்போ உங்கள் கையில் கிடச்சிருது, கொடுங்க மாமா இதை நானே கிழிச்சு போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாங்கி அதை வந்து கிழிச்சு போடுறாங்க. கிழிச்சு போட்டோடனையும் ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, இப்போதாம்மா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது கண்மணி, இப்போ நீ சோறு வைமா வயிறார சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சாப்பிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து கண்மணி வந்து நம்ம வீரா பார்த்துக்கிட்டு, ஓ நீ தான் வந்து டைவர்ஸ் பத்திரம்லாம் வாங்கியிருக்கியா, பரவாயில்ல, இந்த முடிவுக்கு வந்து நான் எப்பயுமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன், இதுக்கு உனக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ நானும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வீரா மாறன் வந்து கடையில் இருக்காங்க. வீரா வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குது. எங்கள் அங்கிட்டு பார்த்தா நம்ம மாறன் வந்து வீராவே சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, அக்கா அண்ணன் வந்து உங்களே பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, கல்யாணம் முடிஞ்ச பிறகும் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் வேலையை பார்ப்போமா, தேவையில்லாதெல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து மாறன் வந்து நம்ம வீரா பக்கத்துலேயே வர்ற மாதிரி அந்த பக்கம் போயிடுறாங்க. என்னக்கா மாமா சாரி அண்ணன் வந்து உங்கள் பக்கத்தில் வருவாங்கன்னு நினச்சா அங்கே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் எங்கே போனால் என்ன, நீ வேலையை பார்க்க மாட்ட போலையே அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அக்கா உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா, இதுக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி எதிர்த்த கடையில் வேலை பார்க்குற பொண்ணுங்க கூட இங்கே வந்து வேலைக்கு சேரணும்னு ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கேட்குறாங்க. எல்லாமே வந்து நம்ம மாறன் அண்ணனை வந்து சைட் அடிக்கத்தான். அந்த அண்ணன் வந்து புடவை எடுத்து விற்கிற ஸ்டைலே தனி, அதை பார்க்குறதுக்கே பொண்ணுங்க கூட்டம் அலமோதும். தயவுசெய்து மாறன் அண்ணனை மட்டும் விட்டுறாதீங்க, எப்படியாவது முந்தானையில் முடிச்சு வச்சுக்கோங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. வீரா வந்து மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவனே எப்போ என்னை விட்டு போவான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீ வேறு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மாறன் வந்து பக்கத்தில் வந்துடுறாங்க. வந்தவொடனேயும் சரி சொல்லு, உன்னோட பக்கெட் லிஸ்ட்டெல்லாம் சொல்லு, இன்னும் என்னென்ன இருக்குது, என்னென்ன செஞ்சால் என் டைவர்ஸ் ஃபார்மில் வந்து கையெழுத்து போட்டு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என் லிஸ்ட் என்ன அவ்வளோ சிறுசா, என் பக்கெட் லிஸ்ட்டெல்லாம் ரொம்ப பெருசுமா, அப்பப்போ தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி வேறு வந்துடுறாங்க. டேய் என்னடா பக்கெட் லிஸ்ட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அதை அவங்க அண்ணிக்கிட்டே கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சொல்லுங்க அண்ணி அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அவங்க அண்ணனுக்கு என்னென்ன விருப்பம்னு சொன்னார்னா அதை நான் நிறைவேற்றணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அண்ணனுக்கு நிறைய விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு அங்கே திரும்புகிறாங்க. அவங்களோட விளம்பரம் நடித்தாங்கல்ல மாறன் வீரா, அது ஓடிக்கிட்டு இருக்கு. அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக நடிச்சிருக்கான் மாறன், ரொமான்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கானே அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்மணி அதை பார்த்துட்டு நம்மளை பார்த்தா கிண்டல் பண்ணுறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் ராகவன் கிட்ட வந்து அங்கே பாருங்கள் உங்கள் தம்பியெல்லாம் சேர்ந்து என்னை கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு போட்டு விட்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.